Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டோட வெஜ் மோமோஸ் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கப்பு மைதா மாவு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த ரெசிபி கோதுமை மாவுலேயும் செய்யலாங்க. பட் கோதுமை மாவில் செய்யும் போது கோதுமை ஸ்மெல் வருங்க. அதனால் மைதா மாவில் செய்யும் போது தான் நமக்கு கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டு பக்காவாக கிடைக்குங்க. அதனால தான் நம்ம மைதா மாவு எடுத்துருக்குறோம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாங்க. தண்ணியை நிறையா சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த பக்கம் வரும் வரை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இப்போ இது மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. அப்போ தான் மாவுகள் வெடிப்பு வராமல் இருக்கும். இதை அப்படியே மூடி போட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்டஃபிங்க்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம முட்டைகோஸ்களை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேரட்டுகளை அதே போல் நல்லா பொடிசாக துருவி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நமக்கு ஸ்டஃபிங்க்கு நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் தட்டி எடுத்துருக்குறேங்க, அதை சேர்த்துக்கலாம். பொடிசாக கூட கட் பண்ணியும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே கட் பண்ணி வைத்த பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாங்க. ஓகே, இந்த பக்குவத்தில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம இதை வதக்கிக்கலாம். இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, பாதி வெந்தால் போதுங்க. ஏன்னா நம்ம ஸ்டஃபிங் வச்சு மறுபடியும் ஆவியில் ஒரு முறை வேக வைக்க போகிறோம், அதனால தாங்க. இப்போ நம்ம இந்த பக்குவத்தில் பொடிசாக கட் பண்ணி வைத்த முட்டைகோசுகளை சேர்த்துக்கலாங்க.
முட்டைகோசுகள் நல்லா பொடிசாக கட் பண்ணணும், அப்போ தான் நமக்கு குயிக்காக வெந்து வருங்க. இப்போ இது கூடவே பொடிசாக துருவன கேரட்டுகளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது கூட காளான் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. காளான் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. பட் காளானை நம்ம வெங்காயம் வதக்கும் போது நல்லா வதக்கிடணும். அப்புறமா தான் நம்ம இந்த வெஜிடபிள்ஸை சேர்க்கணுங்க. சப்போஸ் நீங்கள் காளான் சேர்க்குற மாதிரி இருந்தால். இப்போ இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இதை குடைமிளகாய் இருந்தாலும் அதுவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு சால்ட்டு சேர்க்கும்போது கவனமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம சோயா சாஸ் சேர்க்க போகிறோம், அதுலேயும் உப்பு இருக்குங்க. இப்போ நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பரவாயில்லைங்க, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சோயா சாஸ் சேர்க்கும்போது கடைகளில் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டோடு இருக்குங்க. சேர்க்கலைனாலும் அதே டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு ஸ்டஃபிங்க்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாவை பார்க்கலாங்க. ஓகே, நமக்கு நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். நல்ல சாஃப்டாக இருக்குது. இதை நம்ம கைகளால் லைட்டாக இந்த மாதிரி மசிச்சு விட்டு ஒரு டைமு பெரட்டி விட்டுக்கலாங்க. ரொம்ப போட்டு மசிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி பால் மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நம்ம திரட்டும் போது விரிசல் இல்லாமல் நமக்கு கிடைக்கும். அதனால தான் இப்போ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. ஓகே, இப்போ நம்ம கேஸ் மேடையிலேயே தான் திரட்டிக்க போகிறோம். அதனால் கொஞ்சமாக மாவு தூவி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த பாலை நம்ம இதில் வச்சுட்டு கைகளால் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு சப்பாத்தி கட்டையால் நம்ம நல்லா திரட்டிக்கலாங்க. நான் ஒரே மாதிரி திரட்டிட்டு கப்புகளால் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி செய்தாலும் செய்துக்கலாம், ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா தனித்தனி உருண்டைகளாக கூட உருட்டிட்டு சப்பாத்தி மாதிரி திரட்டி எடுத்துக்கலாங்க நார்மல் சைஸில். இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லா திரட்டியாச்சுங்க. நல்லா மெல்லிசாவே திரட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கப் எடுத்துட்டு கரெக்டாக நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு எடுக்கும்போது நமக்கு ஈஸியாக அழகான ஒரு ரவுண்டு கிடச்சிடும். இதே போல் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ எக்ஸ்ட்ராஸ் மாவுகளை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். ஈஸியாக வருங்க எடுக்கிறதுக்கு.
இப்போ இதை மறுபடியும் உருட்டி இதே போல் நம்ம ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஒரு ரவுண்டு எடுத்துட்டு இது கூட ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். ஸ்டஃபிங் கொஞ்சம் நிறையவே வச்சுக்கலாங்க. அப்போ தான் மோமோஸ் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இப்போ இந்த மாதிரி கைகளை வச்சுட்டு நம்ம ஃப்ளீட் எடுப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மடிச்சுக்கணுங்க. இந்த மாதிரி மடித்து விட்டுக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம ஒரு ரெண்டு செய்துட்டோன்னா அடுத்தது நமக்கு ஈஸியாக வந்துடும் அது. அவ்வளோதாங்க. இதே போல் நம்ம ஒன் பை ஒன்னாக மடித்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கைகளால் லைட்டாக ரொட்டேட் பண்ணிவிட்டு மடித்து விட்டுக்கிட்டே வரணுங்க. இதிலே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அவ்வளோதான். இதே போல் நம்ம சாரீக்கு ஃப்ளீட் எடுக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டே வரணும்.
இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே கரெக்டாக மடக்கி விட்டுட்டு ஃபைனலாக எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம எந்த பொசிஷனில் மடக்கி விட்டோமோ அதே பொசிஷனில்
நம்ம இந்த மாதிரி சுற்றி நம்ம எடுத்துக்கணுங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பராக கிடச்சிச்சு பாருங்கள். இதே போல் நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு மூணு டிசைனில் ரெடி பண்ணியிருக்கேன். இது ஒரு டிசைன். இது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டிசைனில் ரெடி பண்ணியிருக்கேன். அதே போல் இந்த மாதிரி ஒரு மாடலில் பண்ணியிருக்கிறேன். மூணு மாடல் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம இதை அவிக்கிறதுக்காக ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ண போகிறோங்க. ஒரு மெத்தட் இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம அவிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இட்லி கொத்தில் துணிகளை தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மோமோஸை ஒன்று ஒன்றா இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்தாச்சு. இப்போ நமக்கு தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இந்த டைமில் இந்த கொத்துகளை இது மேலே வைத்துட்டு மூடி போட்டுக்கலாம். இது ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாங்க. இன்னும் ஒரு மெத்தடு, ஒரு பேனில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஆயில் நிறையா சேர்க்க வேணாங்க, கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ நம்ம இந்த மோமோஸை இது கூட சேர்த்துக்கலாம். நான் தனியாக உங்களுக்கு செய்து காட்டுறதுக்கு மூணு எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணியை கொஞ்சமாக தாங்க சேர்த்துக்கணும்.
மோமோஸோட அடிப்பகுதியில் இந்த அளவுக்கு படுற மாதிரி தண்ணிகளை சேர்த்துட்டு மூடி போட்டுக்கலாம்.
ஏழு டு எட்டு நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. அதுக்கு மேலே விட்டிங்கன்னா கரிஞ்சிடும். இப்போ நமக்கு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஓகே, தண்ணிகள் எல்லாம் நல்லா இருத்து சூப்பராக நமக்கு வெந்து வந்திருக்குங்க. இப்போ நம்ம அப்படியே இதை எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், அடியில் நல்லா வெந்து வந்திருக்கு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் அவிச்சோம் இல்லைங்களா, அதையும் பார்த்துக்கலாம். இதுவும் நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ நமக்கு சூப்பரான மோமோஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு ஒரு சட்னி கூட இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கடைகளில் கிடைக்கிற சேம் டேஸ்ட்டு அப்படியே இருக்குங்க. மோமோஸ் சட்னி எப்படி செய்யணும்னு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.
இது கூட டொமேட்டோ கெச்சப், டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்றது கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.